பிறக்கின்ற மாசி மாதம் 2024, அதாவது பௌர்ணமி நிலையில் பிறக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த மாசி மாதம் பிறக்குது. மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாத பலன்களாக இந்த மாதம் பிறக்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சுக்கிரனுடையும் புதனுடையும் இணைந்து கேந்திர வலுவில் சுபநிலையில் இருக்கிறார். அப்போது இந்த மாசி மாதம் உங்களுடைய தொழில்களான, அதாவது அரசு உத்தியோகம் பார்க்குறவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்க, தீயணைப்பு துறையில் இருக்கிறவங்க, விளையாட்டுத்துறை, பொறியியல் துறை, அதே மாதிரி தொழிற்சாலைகளில் வேலை செய்கிறவங்க, இரும்பு சம்பந்தமான தொழில், நெருப்பு சம்பந்தமான தொழில், அதே போல் செங்கல் சூளை வைத்து நடப்பவர்கள், அதே மாதிரி மண்பாண்டங்கள் செய்யக்கூடிய, சட்டி பானையெல்லாம் செய்யக்கூடியவங்க, சுரங்கத் தொழில், அதே போல் அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவர்கள், ஆயுதம் தயாரித்து விற்கிறது, அதே போல் பார்த்திங்கன்னா சமையல் செய்கிறவங்க, விவசாயம் பார்க்குறவங்க, மேசராசியில் பிறந்தால் இந்த மாதிரி தொழில்கள் வந்து செவ்வாயினுடைய தொழில்கள் வந்து உங்களுக்கு அமையும். அப்போ இந்த தொழில்களில் இந்த மாசி மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்தும் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் இருக்கும். உங்கள் ராசிநாதன் சுபநிலையில் இருப்பதால் தொழில் ஸ்தானத்தில் உச்சமாக இருந்து சுக்கிரன் புதனின் நினைவில் இருக்கிறதுனால இந்த வேலையில் இருக்கிறவங்க ஒரு நல்ல பலன்களை, ஒரு முன்னேற்றமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகோதரர்களால் ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். உங்கள் ராசிநாதன் உச்சத்தில் இருந்தாலும் இரண்டு சுபகிரகங்களின் தொடர்பில் ஒரு சுபநிலையில் இருப்பதால் ஒரு அனுகூலமான போக்கு உங்களுடைய கூட பிறந்தவர்களால் இந்த மாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். பௌர்ணமி யோகத்தில் இந்த மாதம் பிறக்கிறதுனால மேசராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் உங்களுடைய பேச்சை தட்டி, அதாவது கேட்காம ஏற்று பேசிக்கிட்டு இருந்த குழந்தைகள்லாம் வயது ரீதியாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் நடந்து கொள்வார்கள் மாசி மாத பலனாக. அதனால் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் மாசி மாதம் உங்களுடைய ராசிநாதனால் நீங்கள் பார்க்குற தொழில்களில் ஒரு நல்ல முன்னேற்றமான பலன்கள் இந்த மாதம் இருக்கும். பொதுவாக ராசியில் குரு எப்பப்போ கோச்சாரத்தில் வருதோ அப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா அது மேச ராசியில் குரு வரும்பொழுது காவல்துறை, இராணுவம், தீயணைப்புத்துறை, விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அந்த காலம் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா குரு வந்து வக்ரநிலை முடிந்து இருக்கிறனால கிட்டத்தட்ட இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த மாதம் கிடைக்கும். அது முக்கியமாக எப்போ கிடைக்கும் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் குருவுக்கு திரிகோணத்தில் வருங்காலம் 5, 7, 9 வரும் பொழுது அந்த பலன்கள் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு குருவுக்கு கேந்திரத்தில் வந்து 10ல் திக்பலம், உச்சம், சுபக்கிரகங்களோடு இணைந்திருக்கிறது. அப்போ வந்து உங்கள் தொழிலாகட்டும், நீங்கள் பார்க்குற வேலையாகட்டும், அரசு துறையில் இருக்கிறவங்களாலும் சரி, ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல அவங்களுடைய திறமைகள் வெளிப்பட்டு அவங்களுக்கு ஒரு உயர்நிலை பொறுப்புகள் வரக்கூடிய அமைப்பு இந்த மாசி மாதம் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் சனியும் சூரியனும் நின்றாலும் இரண்டு கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்தாலோ சமசப்தமாக பார்த்தாலோ வேலை பார்க்கும் இடங்களில் வந்து முதலாளிகளுக்கோ தொழிலாளிகளுக்கோ நிறைய பிரச்சனைகள் நடக்கும். அதாவது சனி தொழிலாளர்களை குறிக்கக்கூடிய கிரகம், சூரியன் அரசாங்கம் அதிகாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம். இரண்டுக்கும் சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. அப்போ வேலை செய்கிற இடத்துல நமக்கு கிடைக்கிறது கிடைக்காது, ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மாறுபாடான போக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரெதிராக பேசுகிறது, அந்த மாதிரி இரண்டுக்கும் பிடிக்காத தன்மை வந்து இரண்டு கிரகங்களும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை வந்து மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாசி மாதம் இருந்தாலும் 24ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது மாசி மாதம் 24ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் கும்பத்துக்கு போவதால் அவர்கள் தள்ளி போயிருந்த கிடைக்காத எதிர்மறை எண்ணங்கள்லாம் மாறி விலகி அரசால் கிடைக்கக்கூடிய அனைத்து வெகுமதிகளும் கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். சுக்கிரனுடைய இணைவால் சுக்கிரனை சூரியன் அஸ்தமனம் செய்யும் நிலையில் சனி சுக்கிரனுடைய இணையறதுனாலையும் சனியினுடைய சூரியனுடைய இரண்டு அந்த விரோத போக்கெல்லாம் மாறி 24ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது மாசி மாதம் 24ஆம் தேதிக்கு பிறகு வேலை செய்கிற இடத்துல அந்த விரோத போக்கெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த மாசி மாத கடைசியில் 24ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்தது அனைத்தும் கிடைக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கும். தரக்கூடிய இடத்தில் இருக்கிற நிர்வாகமும் அந்த சுக்கிரனோட இணைவால் செய்யக்கூடிய அமைப்பில் அவங்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பு இந்த 24ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும். அப்போ மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாசி மாத பலன் வந்து ஒரு இதுவரைக்கும் நீண்ட நாள் எதிர்பார்த்து இருந்தக்கூடிய வேலையாகட்டும், தொழிலாகட்டும், தனித்தொழிலாகட்டும், இல்லை ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாகட்டும் கிடைக்கக்கூடிய அமைப்பு 24ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனோட இணைவால் கிடைக்கும். அதே போல் நீங்கள் செய்கிற தொழிலில் உங்களுடைய ராசிநாதன் சுபநிலை அடைவதால் இரண்டு கிரகங்களின் மாத ஆரம்பத்தில் இரண்டு கிரகங்களுடைய இணைவில் இருக்கிறதுனால தொழில் ரீதியான எடுத்த முடிவுகள் ஒரு மேம்பாட்டான போக்கில் வந்து நடக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாசி மாதம் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். அதே போல் பார்த்திங்கன்னா சுக்கிரன் 24ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் கும்பத்தில் சனி செவ்வாய் சனி சூரியனோட இணைவதால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வகையில், அதாவது ஒரு வெளிநாடாகட்டும் வெளி வேலைகளாகட்டும் போகக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு அதுக்குண்டான வழிமுறைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு 24ஆம் தேதிக்கு பிறகு மேசராசியில் பிறந்தவங்களுக்கு உருவாகும். அப்போது இந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்தது, நம்ம வேலை செய்கிற இடத்துலேருந்து இது வரைக்கும் தடையானது அனைத்தும் 24ஆம் தேதி வரைக்கும் ஒரு கிடைக்கக்கூடிய அமைப்பும் கிடைக்கும் மாதமாக இந்த மாசி மாதம் மேசராசிக்காரர்களுக்கு இருக்கும். ராகு கேதுக்கள் எப்பயும் போல தான் 6, 12 இருக்கும் பொழுது கடன் நோய் எதிர்ப்பு அமைப்புகளை குறைக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். 12 ராகும் 6 கேதுவும் இருக்கிறனால கடன் நோய் எதிரி அமைப்பு வம்பு வழக்கு கண்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து குறையக்கூடிய அமைப்பு மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் ஒரு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ராகு கேது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 18 மாதம் 1.5 வருட கிரகங்கள். மாதத்தில் பார்க்கும் பொழுது நம்ம மாத கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகிக்கிட்டே இருக்கிறனால அந்த மாத கிரகங்கள் வந்து என்ன நிலையில் இருக்குது, எந்த பாவத்தை பார்க்குது, அந்த கிரகங்கள் என்ன நிலையில் இருக்குது, சுப நிலையில் இருக்கிறதா பாவக்கிரக தொடர்பில் இருக்கிறதா. அதனால் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் நல்ல ஒரு சுபநிலையில் இருப்பதால் செய்யக்கூடிய தொழில்கள் வரக்கூடிய அந்த உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் வந்து 24ஆம் தேதிக்கு பிறகு மாதம் 24ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய லாபங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் கிடைக்கக்கூடிய அமைப்பும் மாதம் முழுவதும் சுக்கிரனுடைய அந்த 24ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் புதனோட இணைவில் இருக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாய் ஒரு சுபநிலையில் இருப்பதால் மேற்கண்ட தொழில்கள் அனைத்தும் ஒரு உயர்நிலை போக்கில் கொண்டு போய் உங்களை விடக்கூடிய அமைப்பில் இந்த மாசி மாதம் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இருக்கும்.